கன்னி ராசி அன்பர்களுக்கு தனாதிபதி சுக்கிர பகவான். அவரு 8ஆம் இடம் சொல்லக்கூடிய திடீர் அதிர்ஷ்ட திடீர் யோகத்தை கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்புல இருக்கார். அப்ப என்ன பண்ணலாம்னா, இந்த காலகட்டத்துல அப்ப நான் லாட்ரி வாங்கலாமா சார், அப்ப எங்கேயாவது பணம் ஏதாவது பெருசா ஏதாவது கிடைச்சிருமா சார் அப்படிலாம் நிறைய பேர் கேட்கறவங்க இருக்குங்க. அந்த மாதிரி யோசிக்காதீங்க. எப்பவுமே திடீர் அதிர்ஷ்டம் சொல்லும் போது என்னன்னா, ஏற்கனவே நீங்க செய்த உழைப்பிற்கு கிடைக்கக்கூடியதுதான் திடீர் அதிர்ஷ்டம். சும்மா அப்படியே வானத்துல இருந்து எதுவும் விழுந்துராது, கவலைப்படாதீங்க. அப்படிலாம் நடந்தா எல்லாருமே கடவுளாயிரும், எல்லாருக்குமே பிரச்சனையே இருக்காது. உங்களுடைய பழைய காலத்துல, அதாவது முன் ஜென்மத்துல இல்ல இப்ப நீங்க கடந்து வந்த பாதையில நீங்க செய்த முயற்சிகளுக்கு கடந்த காலகட்டத்துல கிடைக்காம இருந்திருக்கும் சில விஷயங்கள். இப்போ உதாரணத்துக்கு ஒரு பிசினஸ் பண்ணிருக்கீங்க வச்சுக்கோங்களேன். பிசினஸ் பண்ணிருப்பீங்க, நீங்க எங்கேயா பொருள் சப்ளை பண்ணி பணம் வராம இருக்கலாம். அந்த பண வரவுகள் திடீர்னு ஒரு யோகத்தை கொடுக்க போகுது. இல்ல நீங்க ஏதாவது ஒரு லோன் அப்ளை பண்ணிருப்பீங்க, கடந்த காலகட்டத்துல கிடைச்சிருக்காது, அது கிடைக்கிறதுக்கான ஒரு வாய்ப்பு உண்டு.